யூகேக்கு ஒர்க் விசால வாரதா உங்களோட பிளான்னு சொன்னா இந்த வீடியோ முழுசா பாருங்க. இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு நீங்களே ஒர்க் விசாக்கு அப்ளை பண்ணி யூகேக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். சோ இந்த வீடியோல நான் முழுசா ரிசர்ச் பண்ணிட்டு எப்படி யூகேக்கு ஒர்க் விசா நீங்களே அப்ளை பண்ணலாம்ன்ற ப்ராசஸ் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இதே போல ஃபுல் டீடைல்ஸ், வெப்சைட்ஸ், லிங்க்ஸ் எல்லாத்தோடையும் சேர்த்து இந்த யூடியூப் சேனல்ல தான் முழு வீடியோ போட போறேன். ஸோ மறக்காம DERON'S DIARIES என்று சொல்லி மேல இருக்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சோ that நான் வீடியோ போஸ்ட் பண்ணிக்க உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். நீங்க பார்த்துட்டு ரெடியா ஃபில் பண்ணிடலாம். இப்ப இந்த ஷார்ட் ப்ராசஸ் வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் யார் யூகேக்கு வர பிளான்ல இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. Let's get into the video. யூகேல வந்து லீகலா செட்டில் ஆகிறதுக்கு one of the best ways வந்து ஒர்க் பர்மிட் அல்லது ஸ்கில் ஒர்க்கர் விசா, ரெண்டுமே ஒன்றுதான். யூகே நாட்டுல ஒருத்தர் வந்து வேலை செஞ்சு இங்க வந்து தங்குறதுக்கான அனுமதியை வழங்கக்கூடியதுதான் இந்த விசா. இந்த விசா கேட்டகரி வந்து நீங்க உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னா நீங்க சிஓஎஸ், சர்டிபிகேட் ஆஃப் ஸ்பான்சர்ஷிப் வந்து பெற்றுக்கொண்டாலே போதும். நீங்க அதுல இருந்து உங்களோட அப்ளிகேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். சர்டிபிகேட் ஆஃப் ஸ்பான்சர்ஷிப் எப்படி பெற்றுக்கொள்றதுன்றதை பற்றி இந்த வீடியோல கடைசியில நான் முழுசா எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முதல் இந்த ப்ராசஸை பற்றி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு கம்பெனி அல்லது ஒரு தனிநபர் ஒரு கடை, ஒரு வெப்சைட்ல வந்து ஒரு வேகன்சி பாக்குறீங்கன்னு சொன்னா அதுக்கு உங்களோட குவாலிஃபிகேஷன், சிவி எல்லாத்தையும் வச்சு அப்ளை பண்ணுவீங்க. அப்ளை பண்ணி அவை உங்களை வேலைக்கு ஹயர் பண்றதுக்கு ரெடியா இருந்தா அவை உங்களுக்கு இந்த சிஓஎஸ் சர்டிபிகேட்டை வந்து தருவினம். அந்த சிஓஎஸ் சர்டிபிகேட்டுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான விஷயம் வந்து லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி. அது வந்து இங்கிலீஷ் வந்து கேட்பினம். அதுக்கு நீங்க உங்களோட ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், எஸ்சிஎல்டி எக்ஸாம் ரிசல்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா டிகிரி வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல இருக்கும்னு சொன்னா அதையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ரெண்டு முக்கியமான விஷயமும் உங்களோட கையில இருந்தா, இதை தவிர அடிஷனலா உங்களுக்கு வேலிட் பாஸ்போர்ட் தேவை, கிரிமினல் ஒஃபென்ஸ் எதுவும் இல்லைன்னு சொல்ற கிளியரன்ஸ் சர்டிபிகேட் தேவை, ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட் தேவை, பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் தேவை, அண்ட் இந்த சிஓஎஸ் சர்டிபிகேட், இங்கிலீஷ் சர்டிபிகேட், இவ்வளவு தான் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ். இவ்வளவு உங்களோட கையில ரெடியா இருக்கும்னு சொன்னா இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸை நீங்களே சொந்தமாவே 1 ஹவருக்குள்ள ஃபினிஷ் பண்ணலாம். அண்ட் சக்சஸ் ரேட்டும் வந்து நல்லாவே இருக்கும். நீங்க யாரையும் லோயராகவே பிடிக்கணும்ன்றது இல்ல. சோ இந்த சிஓஎஸ் சர்டிபிகேட்டை பெற்றுக்கொள்றதான் முக்கியமான ஸ்டெப் பண்றபடியா நாங்க அதை எங்க பெற்றுக்கொள்ளலாம், எந்தெந்த வெப்சைட்ஸ்ல வந்து இப்ப ஸ்பான்சர்ஷிப் ஜாப்ஸ் இருக்குது, இந்த விசாக்கு மொத்தமா எவ்வளவு காஸ்ட் ஆகும், என்ன மாதிரி அதை அப்ளை பண்றது, இந்த எல்லா ப்ராசஸையும் பற்றி நான் இந்த யூடியூப் வீடியோல முழுசா விளக்கமான வீடியோ வந்து பதிவிட போறேன். சோ அதுக்கு முதல் மறக்காம நீங்க டிக்டாக்லயும் என்ன ஃபாலோ பண்ணிட்டு யூடியூப்லயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. So that I will post soon and you will get more details. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஒர்க் விசாக்கு அடுத்ததா நான் எந்த விசாவை பற்றி உங்களுக்கு டீடைல்ஸ் சொல்லணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூட யாரு சஜஸ்ட் பண்ற விசா இருக்குதோ அந்த விசாவை பற்றி தான் நான் அடுத்தது போஸ்ட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.